Anura Kumara Dissanayake டயஸ்போராவின் வேண்டுகோளுக்கு இணங்க இதோ யாழ்ப்பாணத்திலே சிகப்பு மஞ்சள் கொடிகள் தைரியமாக வெற்றிகரமாக பறந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் இயக்கத்தை ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழ்ச்சி இது என்று பல முறைப்பாடு, குற்றச்சாட்டு, விமர்சனங்களை எழுப்பியிருக்கின்றார்கள்.
ஒரு அசிங்கமான ஒரு இனவாதத்தை வைத்திருக்கின்றார்களே, இது ஒரு பௌத்த நாடு, இது ஒரு பௌத்த நாடு என்று இவர்கள் சாதித்தது என்ன?
தமிழர் தரப்பு கிடைக்கின்ற அதிகார பகிர்வை அவர்கள் சரியாக பயன்படுத்துவார்களா? மக்களை வழிநடத்த சரியானவர்கள் இருக்கின்றார்களா
என்ற விடுதலை புலிகளுடைய நிர்வாகத்தில் வாழ்ந்தவர்கள் நாங்கள் நன்றாக இருந்த கொண்டுதான் இன்று வரை கூறுகின்றார். எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் ஒரு ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்தியவர்களே நன்றாக செய்திருக்கின்றார்கள் என்றால் அதே இரத்தத்தில் இருக்கக்கூடிய தரப்புகள் செய்யும்.
ராஜபக்ஷ பீடத்தைச் சேர்ந்த தேரர் செயற்பட ஆரம்பித்ததால் இந்த நுகேகொட பேரணிக்கு அவர் ஆதரவு குரல் வழங்கியிருந்தார். நாமல் ராஜபக்ஷ சோறு போடுகிறார். புத்தருடைய நல்ல தர்மத்தை அவமதிக்கும் விதத்திலே அந்த நபர் நபர் என்றே கூறலாம் நினைக்கின்றேன்.
இங்கு அரசியல் எப்படி வேலை செய்கின்றது என்றால் அரசாங்கத்திற்கு கூட எதிரான ஒரு தரப்பாக வரும் பொழுது அவரை பழிவாங்குவதற்காக இந்த விடயத்தை எடுத்திருக்கக்கூடும்.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய lankasriயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
lankasri நேர்களுக்கு வணக்கம். ஒரு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார் மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். வணக்கம்.
வணக்கம் டீஷா.
ரைட், ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் ஒரு தேரர், மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு தேரர், அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், தமிழர்களை வெட்டி கொள்ளுவேன் அப்படி என்று பகிரங்கமாக செய்தியாளர்கள், அதுவும் தமிழ் பேசுகின்ற ஊடகவியலாளர்கள் முன்பு, அந்த கேமராக்களுக்கு முன்பு எந்த விதமான அச்சமும் இன்றி தைரியமாக அனைத்து தமிழர்களையும் கண்ட இடங்களில் வெட்டி கொள்ளுவேன் என்று மிரட்டிய அச்சுறுத்திய அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை ஐசிபிஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய தற்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த சம்பவம் குறித்து இரண்டு வருடங்களுக்கு முன்பதாக இரண்டு வருடங்களுக்கு முன்பு தான் இந்த விடயம் சம்பந்தமாக போலீஸ் திணைக்களத்திலே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. முறைப்பாடு செய்தவர்களில் ஒருவர் தான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த், இன்னொருவர் தனுக்க என்ற சட்டத்தரணி சகோதர மொழி பேசுகின்றவர். ஆக இவர்களுடைய முறைப்பாட்டை அடுத்து இப்பொழுது இரண்டு வருடங்களுக்கு பின்னராவது ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது தேரர் எங்கே என்பதும் இப்பொழுது கேள்வியாக இருக்கின்றது. தலைமறைவாக இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. எப்படியும் பார்க்கலாம். இப்போ செவ்வந்தியை காணம் காணம் என்றால் ஒரு ஏழு மாதம் இழுத்தார்கள். இப்படி பலர் பலவிதமாக ஒளிந்திருந்தார்கள். எப்படியோ ஒரு நாள் கைதாகத்தானே போகின்றார். நாங்கள் விடயத்துக்கு வரலாம். என்ன நினைக்கின்றீர்கள்? இரண்டு வருடங்களுக்கு பின்பு நீங்கள் வைத்த முறைப்பாட்டை ஒரு ஆக்ஷன் எடுக்கப்படுகின்றது, இது பற்றி உங்களுடைய கருத்து?
எங்களுக்கு இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த சில விடயங்களை வந்து நாங்கள் அரசியல் அதிகாரமற்ற ஒருவர்களாக இருப்பதால் சட்டத்தை நம்ப வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். சட்டம் எப்பொழுதும் எங்களுக்கு சாதகமாக செயற்படுவதில்லை. அதனால்தான் இரண்டு வருட இழுபறி நிலைக்கு பிறகு இன்று அவரை கைது செய்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஐசிசிபிஆர் என்கின்ற சட்டம் இன மத நல்லிணக்கத்தை குழப்புகின்ற வேலைகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சர்வதேச ரீதியான நியமங்களுக்குரிய ஒரு சட்டமாக இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் நிலைமை என்னவென்றால், இவ்வளவு காலமும் இந்த ஐசிசிபிஆர் என்கின்ற சட்டம் யாருக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று பார்த்தீர்கள் என்றால், இந்த பௌத்த மதங்களை நிந்தனை செய்வோர், பெரும்பான்மைக்கு எதிராக பேசுவோர், இப்படியானவர்களை நசுக்குவதற்காகத்தான் அந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. எனவே நாங்கள் ஐசிசிபிஆரில் ஒருவரை கைது செய்வது என்பது எனக்கு அவ்வளவு பொருத்தமாக தெரியவில்லை. ஏனென்றால் அது பின்னர் ஒரு முறை எங்களை அடக்குமுறை செய்வதற்கும் பயன்படுத்தப்படலாம். ஆனால் இந்த தேரரை பொறுத்தவரையில் அவர் அம்பட்டிய சுமனானந்த தேரர் குறித்த விடயம் ஒரு நாட்டிற்கு நாட்டின் பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தல், கொலை மிரட்டல், இனங்களுக்கு இடையிலே முரண்பாட்டை ஏற்படுத்தல் என்று பல்வேறு குற்றச்செயல்களுக்குரிய ஒரு கிரிமினல் ரீதியாக பார்க்க வேண்டிய ஒரு ஒரு கொலை செய்வேன் என்று மிரட்டுகின்ற ஒரு தொனியில் அவர் பேசியிருக்கின்றார். அப்போ இதற்காக வேறு பல சட்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டால் பல ஆண்டுகள் சிறையில் வைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். இதெல்லாம் நடந்த பிரதான உண்மை. ஆனால் அன்று நாங்கள் இந்த முறைப்பாட்டை செய்ததற்கான பிரதான காரணம், இந்த முறை அந்த அவருடைய செயற்பாடு ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு செயற்பாடு அல்ல. மற்றது அப்படியான விடயங்கள் ஏற்கனவே நடந்தேறி இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு எதிராக பலர் கிளர்ந்தெழுந்து அவர்களை வெட்டி கொண்டும் இருக்கின்றார்கள். பல தடவைகள் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை. எனவே இவற்றை இப்படியே விட முடியாது. பலரும் பய பயந்து கொண்டிருந்த சமயத்தில் நாங்கள் நேரடியாக சென்று இந்த முறைப்பாட்டை வழங்கியிருந்தோம். தொடர்ச்சியாக நான் அழுத்தம் கொடுத்து கொண்டே இருந்தேன். முறைப்பாட்டுக்கு என்ன நடந்தது என்ன நடந்தது என்று தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்தேன். இறுதியிலே அந்த முறைப்பாட்டுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவரது நடவடிக்கை மிகவும் மோசமானது. அவர் வெறுமனே இனவாத கருத்துக்கள் மட்டுமல்ல, இந்த தொல்பொருள் என்ற பெயரிலே மட்டக்களப்பிலே பல இடங்களை அபகரிப்பது, உங்களுக்கு தெரியும் மயிலத்தமடு பண்ணை விவகாரம், மேய்ச்சல் தரையிலே எத்தனையோ பண்ணையாளர்கள் தங்களுடைய மாடுகளை இயற்கையாகவே அந்த மேய்ச்சல் தரையை பயன்படுத்தி பால் உற்பத்தியை மேற்கொண்டிருந்த பண்ணையாளர்களின் வாழ்வாதாரம் பூர்ணமாக பாதிக்கப்படுவதற்கு ஒரு மூல காரணமாக இருந்தது இவர்தான். இவர் வெளியில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களை அங்கு கொண்டு குடியேற்றி அங்கு புத்தர் சிலையை வைத்து அப்படி பல்வேறு மோசமான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தார். இன்று கூட இவரது கைது எப்பொழுது இடம்பெறுகின்றது என்பதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. அவர் ராஜபக்சக்களினுடைய இந்த நுகேகொட கூட்டத்திற்கு நேரடியான ஆதரவு வழங்கியிருந்தார். எனவே இங்கு அரசியல் எப்படி வேலை செய்கின்றது என்றால், அரசாங்கத்திற்கு கூட எதிரான ஒரு தரப்பாக வரும் பொழுது அவரை பழிவாங்குவதற்காக இந்த விடயத்தை எடுத்திருக்கக்கூடும். ஏனென்றால் இத்தனை காலம் இல்லாத இந்த விடயம் திடீரென்று ரெண்டு வருடத்துக்கு பிறகு எடுக்கப்பட்டதற்கான காரணத்தில் ஒன்று, அவர் இன்று இந்த சமூக வலைத்தளங்களிலே ராஜபக்சவினுடைய நிக்காயோ என்ற ஒரு வசனத்தை பா பீடம், நாங்கள் நாங்கள் ராஜபக்சவினுடைய பீடம், ராஜபக்சவுக்கு சேவை செய்கின்ற பிக்குகள் என்று ஒரு வசனத்தை பாவித்து அவர் மிகவும் மோசமாக விமர்சிக்கப்பட்டிருந்தார்.
ம் பீடம் பீடத்தை நாம் நாம்
எனவே மக்கள் மத்தியிலே அவருக்கு எதிரான ஒரு வெறுப்பு மனநிலை உருவானபடியால் இன்று அவரை கைது செய்யலாம் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். அன்று கைது செய்திருந்தால் பிக்குவை கைது செய்து விட்டார்கள், பௌத்தரை கைது செய்து விட்டார்கள் என்று வேறு மாய் சென்றிருக்கு. இன்று இந்த வெறுப்புணர்வை பயன்படுத்துகின்றார்கள். எனவே சட்டம் எப்படி கடமையை செய்கின்றது என்பதில் ஒரு அரசியல் இருக்கின்றது என்பதை நான் இந்த விடயத்தை வைத்து அவதானிக்கின்றேன்.
ரைட். அப்போ ரஜீவ் கூறுகின்றீர்கள், அனுர அரசாங்கத்துக்கு எதிரானவராக ராஜபக்ஷ நிகாய ராஜபக்ஷ பீடத்தைச் சேர்ந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் செயற்பட ஆரம்பித்ததால் இப்போ இந்த நுகேகொட பேரணிக்கு அவர் ஆதரவு குரல் வழங்கியிருந்தார். நாமல் ராஜபக்ஷ சோறு போடுகிறார், அந்த காட்டு காட்சிகளையும் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே அவர்களால் வளர்க்கப்படுகின்ற ஒரு தேரர் என்பது அந்த சோறு போடும் காட்சியிலே திட்ட தெளிவாக தெரிந்தது. அதே போல் அவரும் கூறுகிறார், நாங்கள் ராஜபக்சவுக்காகத்தான் இந்த காவியுடைய அணிந்தோம், இந்த ஆடை அணிந்தோம், அவர்களுக்குத்தான் நாங்கள் சேவை செய்வோம் என்று மிக கேவலமாக புத்தருடைய நல்ல தர்மத்தை அவமதிக்கும் விதத்திலே அந்த நபர் நபர் என்றே கூறலாம் நினைக்கின்றேன், அவர் குறிப்பிட்டதான் அப்படி இருக்கிறது. அதற்கு சிங்களவர்கள் கூட ஏராளமான எதிர்ப்பினை தெரிவித்திருந்தார்கள். நிறைய பேர் நிறைய பேர் எதிர்ப்பு.
நிறைய பேர்
இப்படி ஒரு பீடம் எங்களுக்கு தெரியாது. நிறைய பௌத்த தேரர்கள், நல்ல பௌத்த தேரர்கள் தர் புத்த தர்மத்தை நன் நல்ல வழியில் போதிக்கின்றவர்கள் குறி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு பௌத்தர் புத்தர் பெருமான் அவருடைய தர்மத்தின் கீழ் தான் நாங்கள் செயற்பட வேண்டும் தவிர ஒரு அரசியல் சாக்கடைகளுக்கு நாங்கள் இந்த உடை அணிய தேவையில்லை, இந்த தர்மத்தை நாங்கள் வெளிப்படவும் தேவையில்லை என்று குறிப்பிட்டார். அது நல்ல அடி. அதை தொடர்ந்து எப்பொழுது அவருக்கு எதிராக இந்த அதிரடி நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகி வருகிறார்கள் போலீஸ் துறையினர். பார்க்கலாம், நீங்கள் சொன்னதை போல எப்பொழுது அந்த கைது நடைபெறும். இப்போ உத்தரவு தான் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எப்பொழுது கைது நடைபெறும் என்பதை அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ரைட். இப்போ ரஜீவ், நாங்கள் அடுத்த விஷயத்துக்கு வந்தோம்னு சொன்னால் தொல்லியல் திணைக்களம். இந்த தொல்லியல் திணைக்களம் சம்பந்தமாக இப்போ மீண்டும் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள், விமர்சனங்கள், சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றது. இப்போ இந்த அரசாங்கத்தில் முதல் சொல்லப்பட்டது, அதாவது நியமிக்கப்பட்ட ஆலோசனை குழுவில் எந்த விதமான தமிழர்கள் முஸ்லிம்கள் அதில் உள்ளடக்கப்படவில்லை. ஆனால் அண்மையிலே இரண்டு பேர் உள்ளடக்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கின்றது. இப்போ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ திருகோணமலை விடயமாக இருக்கலாம், அதே போல் மட்டக்களப்பில் நேற்றைக்கு முன்தினம் கூட ஒரு சம்பவம் இடம்பெற்றது. நேற்று கூட நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கூட அந்த இடத்திற்கு சென்று முன்னிலையாகி அவர்களுக்காக ஆஜராகி வாதாடி இருந்தார். அவர் சொன்னார், இந்த தொல்லியல் திணைக்கள சட்டம் மிகவும் ஒரு மோசமான சட்டம் என்றெல்லாம் பல கருத்துக்களை முன்வைத்தார். இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்? இது இயற்கையாக இடம்பெறுகின்றதா அல்லது திட்டமிட்டு ஒரு சில குழுக்களால் நடத்தப்படுகின்றதா? உங்களுடைய பார்வையில் பதில் என்ன?
இந்த தொல்லியல் என்கின்ற விடயம் நாங்கள் சற்று பின்னோக்கி சென்று பார்க்க வேண்டும். அதாவது இலங்கையிலே வாழ்கின்ற ஏனைய தேசிய இனங்களுக்கு எந்தவித அதிகாரமும் இருக்கக்கூடாது என்பதற்காக தொடர்ச்சியாக அவர்களுடைய நிலப்பரப்புகளில் அவர்கள் பெரும்பான்மையாக வாழ்வதை தவிர்ப்பதற்காக சட்டவிரோத குடியேற்றங்கள், சட்டவிரோத ஆக்கிரமிப்புகள் போன்றவற்றை பல அரசாங்கங்கள் ஆண்டாண்டு காலமாக எழுபத்தைந்து ஆண்டுகால வரலாறே அப்படித்தான் செல்கின்றது. ஒவ்வொரு அரசும் வந்து ஒவ்வொரு ஒரு விடயத்தை கையாளும். ஆரம்ப காலகட்டத்திலே உங்களுக்கு தெரியும் கல்லோயா திட்டம், மகாவலி திட்டம், அபிவிருத்தி திட்டங்களின் ஊடாக குடியேற்றி கொண்டிருந்தார்கள். பின்னர் விகாரைகளை கட்டி அதனை சூழ குடியேற்றி கொண்டிருந்தார்கள். இந்த நிலங்களை தங்களது வசப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனைக்கு ஏதாவது ஒன்றை பயன்படுத்துவார்கள். வெறுமனே நிலங்களை நீங்கள் சும்மா கைப்பற்ற முடியாது. எனவே அதற்கு காரணங்கள் தேவை. ஒன்று அபிவிருத்தி, இன்னொரு வகையிலே இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது கால பகுதியிலே கண்டுபிடித்த ஒரு விடயம்தான். அதுக்கு முன்னர் இருந்தது, தீவிரமாக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கால பகுதிகளில் இந்த தொல்பொருள் என்கின்ற விடயம். இலங்கையில் தொல்பொருளை நாங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நீங்கள் ஏதாவது கண்டுபிடித்தால் கூட பிரதேச சபை பராமரிக்கலாம். ஆனால் தொல்பொருள் திணைக்களத்துக்கு அதிகளவான அதிகாரங்களை கொடுத்து புத்த சாசன அமைச்சின் கீழ் வைத்து ஒரு விகாரையினுடைய வடிவத்தை தான் தொல்பொருள் சின்னமாகவே பயன்படுத்துகின்றார்கள்.
ம் சின்னமாக பயன்படுத்துகிறார்.
அப்ப
மேலே தர்ம சக்கரம், கீழே விகாரை,
முழுமையாக வெறும் பௌத்த நாடுதான் இது, இங்கிருக்கின்ற தொல்பொருள் அனைத்தும் பௌத்தத்தை சார்ந்தது என்று. உண்மையிலேயே சோழர்கள் இலங்கையில் வந்து ஆட்சி செய்திருக்கின்றார்கள். எத்தனையோ தமிழ் மன்னர்கள் இருந்திருக்கின்றார்கள். எல்லாளன் நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் எல்லாளன் அனுராதபுரத்தை ஆட்சி செய்திருந்தால் அங்கு கோயில்கள் இருந்திருக்கிறது.
கோவில்கள் இருக்கின்றது, பொலன்னறுவை. ம்
நாங்கள் அதை தேடி பயணிக்க முடியாது என்று அதை கைப்பற்றி, அதன் சுற்றுச்சூழலை கைப்பற்றி, நிலங்களை கைப்பற்றி, விவசாய நிலங்களை கைப்பற்றி, உற்பத்தியை பாதிப்படைய செய்து மக்களை பாதிப்படைய செய்கின்ற கேவலமான வேலையை தொடர்ச்சியாக தொல்பொருள் திணைக்களம் செய்து கொண்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பாக அவர்கள் வெறுமனே பௌத்த சின்னங்கள் மட்டுமல்லாது இந்து கோவில்களை, பள்ளிவாசல்களை இலக்கு வைத்து அங்கு ஏற்கனவே ஒரு பௌத்த சின்னம் இருந்ததாக கூறி அவற்றையும் கைப்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு சிறந்த உதாரணம் கன்னியா வெந்நீர் ஊற்றில் இடம்பெற்ற அந்த சம்பவம். அது மட்டுமல்ல, எத்தனையோ இடங்களை தான்றோன்றித்தனமாக தாங்கள் கைப்பற்றி அங்கு சிலைகளை வைப்பது, தங்கள் இஷ்டங்களுக்கு செயற்படுவது. என்ன காரணம் என்றால் பௌத்தத்திற்கு முன்னுரிமை என்கின்ற இந்த அரசியல் அமைப்பு அவர்களுக்கு வழங்கியிருக்கின்ற அதிகாரம் மேலானது. அதனை மிக தீவிரமாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். கைப்பற்றப்பட்ட நிலங்களின் எண்ணிக்கை நீங்கள் வார்த்தையால் சொல்ல முடியாது. திருவண்ணாமலையில் குச்சவெளி என்கின்ற பிரதேசத்திலே நூற்றுக்கணக்கான விகாரைகள் கட்டியிருக்கின்றார்கள். அங்கு வாழ்வதோ வெறும் முந்நூறு அளவிலான பௌத்தர்கள் மாத்திரமே. பூ புனித பூமி, பூஜா பூமி என்கிற பெயர்களை எல்லாம் வைத்து இடங்களை தொடர்ச்சியாக அந்த ஏக்கர்களை நாங்கள் வார்த்தையால் கூற முடியாது. உண்மையிலே உற்பத்திக்கு பயன்படுத்த வேண்டும், நிலம் இல்லாதவர்களுக்கு வழங்க வேண்டும், வீடுகளை கட்ட வேண்டும், அணைகளை கட்ட வேண்டும், இப்படி பல்வேறு தேவைகள் இலங்கையில் இருக்கின்றது. அவற்றை மீறி மத வரியால், வெறும் மத வரியால் இந்த வேலை தொடர்ச்சியாக இடம்பெற்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் தொல்லியல் சட்ட சட்டத்துக்கு முரணான வகையிலே. ஓ குருந்தூர் மலையை எடுத்துக் கொண்டீர்கள் என்றால் அங்கு ஒரு சிறிய கட்டடம் இருக்கின்றது. தொல்லியல் சட்டம் சொல்கின்றது இருக்கின்ற கட்டடத்தை புனரமைக்கவோ மேலதிகமான கட்டடங்களை கட்டவோ கூடாது என்று. ஆனால் அங்கு புதிதாக ஒரு விகாரையை கட்டினார். அது சம்பந்தமாக எதிர்த்து தீர்ப்புகளை வழங்க முனைந்த நீதிபதியை அச்சுறுத்தி அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார் ஆனந்தராஜன். எனவே இப்படியான மோசமான சூழ்நிலை தான் இங்கு இருக்கின்றது. இதன் ஒரு படியாக திருகோணமலை மிக மோசமாக ஆக்கிரமிப்புக்கு உட்பட்ட ஒரு நகரமாக இருக்கின்றது, மாவட்டமாக இருக்கின்றது. நாங்கள் அங்கு பிறந்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையில் எனக்கு ஒவ்வொரு விடயமும் நன்கு தெரியும். கோணேஸ்வரர் கோயில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சட்டவிரோதமான நூறு கடைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நூற்றுக்கு மேலதிகமான கடைகள் இன்று வரை பத்து வருடங்களாக ஒரு கடையை கூட அகற்ற முடியவில்லை. கன்னியா வெந்நீர் ஊற்று முழுமையாக கைப்பற்றப்பட்டு இன்று அங்கு ஒரு விகாரை அமைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த விகாரையில் அந்த வன ஓதுதல் என்று சொல்வார், அது மட்டும் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. குச்சவெளி முழுமையாக கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அரிசிமலை என்கின்ற அற்புதமான உல்லாச பிரியாணிகள் வந்து போகக்கூடிய ஒரு இடம் வந்து ஒரு பிக்குவால் முழுமையாக கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. புல்மோட்டை கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இப்படி பல இடங்கள், எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் நாங்கள் எங்கு போய் முறையிடுவது, யாரிடம் கூறுவது, ஒன்றுமே தெரியாது. ஏனென்றால் ஒரு தொல்லியலிடம் நேரடியாக பாராளுமன்றத்திற்குள்ளால் கெசட் பண்ணப்படுது, வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்படுகின்றது. அதன் பிற்பாடு அது சட்டபூர்வமாக்கப்படுகின்றது. இந்த சட்டபூர்வம் என்பது சட்டவிரோதம் என்பது இங்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் சட்டபூர்வமாகவும் ஆக்கிரமிப்பைத்தான் செய்கின்றார்கள். எனவே சட்டமும் எங்களுக்கு விரோதமாகத்தான் செயற்படுகின்றது. என்னை பொறுத்தவரையில் திருகோணமலையில் கடற்பரப்பிலே சமீபத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை விவகாரம் சட்டமா சட்ட விரோதமா என்று நாங்கள் ஆராய தேவையில்லை. ஏனென்றால் சட்டமே தமிழ் மக்களுக்கு விரோதமாக செயற்படுகின்றது என்பதுதான் நான் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த தொல்லியல் நிறுவனம் தொடர்ச்சியாக செய்கின்ற மிக மோசமான செயற்பாடுகள், அதுவும் குறிப்பாக தனியாரிடம் பணம் வாங்கி செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மகாவிகாரை என்று கூறக்கூடிய மிகப்பெரிய விகாரையை விட பெரிய அளவிலே நிலத்தை கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்று ரணில் விக்ரமசிங்கக்கு நேரடியாக அவர்கள் கூறினார்கள். ரணில் விக்ரமசிங்க ஆச்சரியத்தோடு அதனை கேட்டார். எனவே இப்படியெல்லாம் நடந்திருக்கின்றது, இப்படி மோசமான நில அபகரிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக தற்பொழுது அந்த நிர்வாக குழுவிலே தொல்பொருள் நிபுணர்கள் குழுவிலே வந்து பத்தொன்பது பேர் சிங்களவர்கள் இருக்கின்றார்கள். இதில் நாங்கள் ஏன் தமிழ் முஸ்லீமை உள்ளடக்கவில்லை என்று சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இருவரை உள்ளடக்குவதாக கூறியிருந்தார்கள், இன்னும் வர்த்தமானி வெளியிடப்படவில்லை. இருவரை உள்ளடக்கினால் கூட அந்த இருவரும் பௌத்தர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இருவராக இருந்தால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. சரியாக எங்களது பகுதிகளில் இருக்கின்ற பிரச்சனைகளை அடையாளம் காணக்கூடியவர்களாக, அங்கிருக்கின்ற தொல்பொருள் சின்னங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உண்மையிலேயே இந்த நாட்டில் இன்று இருக்கின்ற பிரச்சனை பசி, பட்டினி, பொருளாதார பிரச்சனை, கடன், நாடு சீரழிந்து போயிருக்கின்றது, எண்ப எட்டு மில்லியன் பேருக்கு மேல் சாப்பாட்டு பிரச்சனையில் இருக்கின்றார்கள். இது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கேவலமானவர்கள் இந்த நிலங்களை பிடிப்பதற்காகவும் இனவாதத்தை பரப்புவதற்காகவும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நான் பார்க்கின்றேன், பாராளுமன்றத்திலே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது அவர்கள் இனவாதத்தை பேசுகின்றார்கள், என் மீது நான் இனவாதம் பேசுகின்றேன் என்றெல்லாம் சிங்கள மக்கள் சில பேர் கூறுகின்றார்கள். இது ஆச்சரியமான விடயம்.
நாங்கள் சிங்கள பகுதிகளில் சென்று ஒரு நிலத்தை கூட சட்டவிரோதமாக கைப்பற்றவில்லை. நாங்கள் சட்டங்களை இயற்றவில்லை. எங்களது பேரிலே எந்த திணைக்களமும் செயற்படவில்லை. நாங்கள் என்ன இனவாதத்தை பயன்படுத்தி இவர்களை அடக்குமுறை செய்கின்றோம்? நாங்கள் ஒரே ஒரு விடயத்தை செய்கின்றோம். நாங்கள் எங்களது வாழ்வுரிமையை கோருகின்றோம். நாங்கள் வாழ்வதற்கான இடங்களில் எங்களை வாழ விடுங்கள், பௌத்தமயப்படுத்தாதீர்கள், சிங்களமயப்படுத்தாதீர்கள். மாவட்ட ரீதியாக அனைத்து விடயங்களையும் கொண்டு வந்த நீங்கள் பின்னர் அந்த உரிமையையும் பறிக்காதீர்கள். பல்கலைக்கழக அனுமதியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் வரைக்கும் மாவட்ட ரீதியாக வைத்துவிட்டு இனப்பரம்பலிலே மாற்றத்தை ஏற்படுத்தினீர்கள் என்றால் உரிமையற்ற இனமாக நாங்கள் மாறிவிடுவோம். உங்களுக்கு தெரியும், நீர்கொழும்பு, கம்பகா போன்ற இடங்களில் இரண்டு லட்சத்துக்கு மேல் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். எத்தனை தமிழ் பாடசாலை இருக்கின்றது. அடுத்த சந்ததியினர் தமிழை படிக்க முடியாமல் சிங்களத்திலே படிக்கின்ற துன்பம் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இனப்பரம்பலை மாற்றுவது ஒரு இனத்தை அழிப்பதற்கான ஆரம்பகட்ட வேலை என்பதை நாங்கள் நன்கு உணர்கின்றோம். அதனால் தான் நாங்கள் சண்டை செய்கின்றோம். இதுதான் முதற் காரணம். மட்டக்களப்பிலே இடம்பெற்ற பிரச்சனை தொடர்பாக பூரண விளக்கம் என்னவென்றால், அது பிரதேச சபையிடம் அனுமதி பெற்று நீங்கள் சில விடயங்களை செய்ய வேண்டும், அதாவது ஒரு பேர் பலகையை நாட்ட வேண்டும். அந்த அனுமதி பெறப்படவில்லை. அதனை அகற்றுவதற்கான உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்தாம் இலக்க பிரதேச சபை சட்டத்திற்கு இருக்கின்றது. அதனை இன்னும் சரியான முறையிலே போலீசிலே முறைப்பாடு செய்து அகற்றியிருந்தால் இன்னும் இந்த கைதுகளை தவிர்த்திருக்க முடியும். ஆனாலும் அவர்களுடைய உணர்வை நான் மதிக்கின்றேன். அவர்கள் பயப்படுகின்றார்கள். ஏனென்றால் ஏற்கனவே தொல்பொருள் திணைக்களம் என்ன செய்திருக்கின்றது என்று தெரியும். மோசமான இனவாத நடவடிக்கையை தான் செய்கின்றது. எனவே இதன் அடிநாதம் எங்கிருக்கின்றது, இதன் பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது, இந்த இனவாதத்திற்கு பின்னால் தொல்பொருள் திணைக்களம் அந்த நிகழ்ச்சி நிரலில் இயங்குகின்றது என்பதை ஒரு சரியான அரசாக இருந்தால் கட்டுப்படுத்த வேண்டும். அதை அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ரஜு, இப்போ அடுத்த விஷயம், நான் முக்கியமான விஷயம் ஒன்று, வடக்கு கிழக்கு பகுதிகளிலே மாவீரர் தின நிகழ்வுகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றது. இதற்கு முந்தைய அரசாங்கங்களின் கீழே இந்த நிகழ்வுகள் இடம்பெறும் போது நிறைய அச்சுறுத்தல்கள் காணக்கூடியதாக இருக்கும். புலனாய்வாளர்கள் வந்து தொலைபேசிகளிலே ஒவ்வொரு நபரையும் தனித்தனியாக விளக்கேற்றினால் கூட அங்கு ஒரு பிரச்சனை உருவாகும், விளக்கு வைத்தால் ஒரு பிரச்சனையாகும், மாலை கொண்டு சென்றால் ஒரு பிரச்சனையாகும், அதே போல கொடிகள், மஞ்சள் சிவப்பு நிற கொடிகளை கட்டினால் பிரச்சனையாகும். இப்படி நிறைய அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலேயும் நிகழ்வுகளை செய்து வந்தார்கள். இந்த ஆட்சியின் கீழ் இப்பொழுது மாவீரர் தின நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போ சோசியல் மீடியாவில் நாங்கள் பார்த்தால் சிங்களவர்கள், அதாவது இனவாதம் எங்கு ஒன்று பண்ணலாம் என்று பார்த்து கொண்டிருக்கின்ற நிறைய குழுக்கள் இருக்கின்றது. நாங்கள் பார்த்து வருகின்றோம் அவருடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கின்றது என்று. அவர்களெல்லாம் குறிப்பிடுவது, இதோ அனுரகுமார திசாநாயக்க டயஸ்போராவின் வேண்டுகோளுக்கு இணங்க, அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு ஏற்ப, அவர்களுடன் போட்ட உடன்படிக்கை டீலுக்கு ஏற்ப இதோ மாவீரர் தின நிகழ்வுகளை செய்வதற்கு அனுமதித்திருக்கின்றார். இதோ யாழ்ப்பாணத்திலே சிகப்பு மஞ்சள் கொடிகள் தைரியமாக வெற்றிகரமாக பறந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் இயக்கத்தை ஆரம்பிப்பதற்கான ஒரு சூழ்ச்சி இது கீழ்மட்டத்தில் சென்று கொண்டிருக்கின்றது, அனுரவும் இதற்கு உடந்தையாக செயற்பட்டிருக்கிறது, அரசாங்கம் உடந்தையாக செயற்படுகிறது என்று பல முறைப்பாடு குற்றச்சாட்டு விமர்சனங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் மறுபக்கத்திலே தமிழர் தரப்பிலே அவர்கள் நினைவேந்தல் நிகழ்வுகளை செய்து கொண்டு செல்கின்றார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இதுவரை பதிவாகவில்லை. ஒரு சில இடங்களை தவிர்த்து ஒரு சில இடங்களில் துயிலும் இல்லங்களை சுத்தம் செய்ய சென்றவர்களை இராணுவத்தினர் அடித்து தாக்கியதாக ஒரு தகவல் இருக்கின்றது. அது நேற்று இரவு கிடைத்த செய்தி. அது எவ்வளவு உத்தியோகபூர்வமானது என்று தெரியவில்லை, அதை நாங்கள் பார்ப்போம். ஆனால் இதுவரை அமைதியான முறையிலே செய்து கொண்டு செல்வது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கேக் வெட்டி இருக்கின்றார்கள். இன்றைய தினம் கூட இப்படியெல்லாம் நிகழ்வுகள் இருக்கின்றது. நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள் இந்த விடயத்தினை?
குறிப்பாக என்பிபி அரசாங்கம் வடகிழக்கிலே கணிசமான வாக்குகளை பெற்றது. இந்த வாக்குகளை தமிழ் மக்கள் அவர்களுக்கு வழங்கும் பொழுது பல்வேறு உறுதிமொழிகள் வழங்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக இந்த வாக்குகளை கேட்ட இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் விடுதலை புலிகள் மேல் அபிமானம் கொண்டவர்களாகத்தான் இருக்கின்றார். விடுதலை புலிகளை விமர்சிப்பவர்களாக தெரியவில்லை. அவர்களை சொல்லிக்கொண்டு சில பாடல்கள் எல்லாம் வெளியிட்டிருந்தார்கள். விடுதலை புலிகளின் பாடல்கள் எல்லாம் அவர்கள் செய்ததாக சொல்லி முக புத்தகத்தில் பாரிய பாடல்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருந்தது. அவரின் சாயலில் இருக்கின்றேன் என்று எம்பி தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக போட்டுக் கொண்டிருந்தார்.
ஆ பார கொடுத்தார் இருந்தது.
ஸோ அவர்கள் விடுதலை புலிகளை ஒரு நேசிக்கின்ற ஒரு தரப்பாகத்தான் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா மக்கள் மனதிலே விடுதலை புலிகளை நீங்கள் அவ்வளவு இலகுவாக அகற்ற முடியாது. ஏனென்றால் அந்த இயக்கம் வந்து ஒரு தியாகத்தினுடைய வடிவமாக இருக்கின்றது. ஏனென்றால் போரிட்டவர்கள் தங்களுக்காக போரிடவில்லை, தங்களை நிலைநிறுத்துவதற்காக போரிடவில்லை, தாங்கள் பதவிக்கு வருவதற்காக போரிடவில்லை, தங்களுக்கு பணம் வேண்டும் என்று போரிடவில்லை, தங்களது உயிரை கொடுத்து இந்த இனத்திற்காக போராடி இருக்கின்றனர். எனவே அவர்களுக்கான மரியாதையை அந்த நாளிலே செய்வது என்பது மிகவும் அவசியமான ஒன்று. அதை யாரும் தடுக்க முடியாது, அது உரிமை. எனவே அந்த உரிமை தான் இன்று பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனைய அரசாங்கங்கள் இனவாதத்தை கக்கி கொண்டு வந்த அரசாங்கங்கள் எல்லாம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த அரசாங்கம் தெரிவிக்க முடியாத ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் தெரிவித்தால் இன்று கிடைத்த வாக்குகள் எதுவுமே அவர்களுக்கு இனி எப்பொழுதும் கிடைக்காது. இன்று இருக்கின்ற பாராளுமன்ற வடகிழக்கில் இருக்கக்கூடிய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மதில் மேல் பூனைகளாக இருக்கின்றார்கள். என்ன சொல்வது என்ன செய்வது என்றே தெரியாத நிலையில் இருக்கின்றார்கள். எனவே அவர்களையும் காப்பாற்ற வேண்டிய நிலையில் இந்த அரசு இருக்கின்றது. எனவேதான் ஒரு சில விடயங்களை விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நிலையில் இருக்கின்றார்கள். இந்த பக்கம் இனவாதிகளை திருப்திப்படுத்தி அந்த பக்கம் அதை திருப்திப்படுத்தி கொண்டு ஒரு ஒரு அரசியல் பகடைக்காய் விளையாட்டை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையை சொல்ல போனால் இந்த போராட்டங்கள் எதற்காக இடம்பெற்றது, எதற்காக மக்கள் விடுதலை புலிகளை இவ்வளவு நேசிக்கின்றார்கள், எதற்காக மக்கள் விடுதலை புலிகளின் தலைவர் மேல் இவ்வளவு அபிமானம் வைத்திருக்கின்றார்கள், இத்தனை வருட காலம் கழித்தும் மக்களுக்கு ஏன் அந்த உணர்வு அப்படியே இருக்கின்றது என்ற கேள்விக்கு பதில் இருக்கின்றது. நீண்ட காலமாக நாங்கள் இன ரீதியாக மிக மோசமான ஒடுக்குமுறையை சந்தித்திருக்கின்றோம். விடுதலை புலிகள் என்ற இயக்கம் தமிழ் மக்களினுடைய அரசியல் அதிகாரம் மேம்பட வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தை செய்தது. எங்களுக்கு அதிகாரம் வேண்டும், எங்களை நாங்களே ஆள வேண்டும் என்றுதான் அவர்களுடைய போராட்டம் இருந்தது. இன்று அது அரசியல் போராட்டமாக மாறி சமஷ்டி என்கின்ற தீர்வை நோக்கி அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே தமிழ் மக்களை தங்களை தாங்களே ஆட்சி செய்தது காணி அதிகாரங்களை வழங்கி சமஷ்டி என்கின்ற ஒரு நேர்மையான தீர்வை ஒரு அரசு வழங்குமாக இருந்தால் இது எல்லாம் சாதாரணமாக போய்விடும். இந்த பிரச்சனை இருக்காது. புத்தர் சிலை பிரச்சனை இருக்காது, இங்கே இருக்கின்ற இனவாதி பிரச்சனை இருக்காது, விடுதலை புலிகளை நினைவு கூறுவதெல்லாம் ஒரு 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 பிரச்சனையாகவே தெரியாது. அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டை கட்டி எழுப்பலாம். இந்த நாடு தண்டவாட்டில் முன்னேறி கொண்டு வரும். அப்படித்தான் நாங்கள் முன்னேற. எங்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற இந்தியாவை பார்த்தீர்கள் என்றால் கூட அவ்வளவு பெரிய அதிகாரம் இல்லாவிட்டாலும் கூட தமிழ்நாடு இருக்கின்றது. தமிழ்நாடு தன்னைத்தானே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது ஓரளவுக்கு. அவருடைய நிதி நிலைமைகளை அவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள், மொழியை பார்த்துக் கொள்கின்றார்கள், போலீஸ் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள், காணி அவர்கள் வைத்திருக்கின்றார்கள், தங்களை தாங்களே ஆட்சி செய்கின்றார். அப்படி வடகிழக்கிலே ஒரு ஒரு ஆட்சி முறை ஒன்று உருவாக வேண்டும். அதான் எங்களோட கட்சியும் விரும்புது, சுயாட்சி முறை ஒன்று உருவாக வேண்டும். அப்படி உருவானால் அவர்கள் பல ஒப்பந்தங்களை செய்வார்கள், வியாபாரங்களை செய்வார்கள், உற்பத்திகளை பெருக்குவார்கள், புதிய புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ளுக்குள்ள கொண்டு வருவார்கள். இப்படி பல விடயங்கள் நடக்கும். இதை இந்த நாடு விரும்புகிறதே இல்லை. இந்த நாடு தன்னை முன்னேற்றணும் என்று எப்போவுமே நினைச்சதில்லை. ஒரு அசிங்கமான ஒரு இனவாதத்தை வைத்திருக்கின்றார்களே, இது ஒரு பௌத்த நாடு, இது ஒரு பௌத்த நாடு என்று இவர்கள் சாதித்தது என்ன? இன்று வரை கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மூன்று புள்ளி ஏழு மில்லியன் மக்கள் சென்ற வருடம் வெளிநாட்டுக்கு பறந்திருக்கின்றார்கள். சிங்களவர்கள், அதிகமான ஒரு சிங்கள மக்கள். உங்களால் இந்த நாட்டு மக்களை கூட காக்க முடியவில்லை. நீங்கள் தொடர்ச்சியாக இந்த இனவாதத்தை கூறி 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 என்னத்தை சாதித்திருக்கின்றீர்கள் இந்த நாட்டிலே? எதையுமே சாதிக்கவில்லை. எனவே இந்த நாடு எப்பொழுதுமே ஒரு பதட்டமான சூழ்நிலையில், ஒரு பிரச்சனையில், அங்கு புலம்பெயர் தமிழரிடத்துக்கு போகும்பொழுது அங்கு விடுதலை புலிகளின் கொடிகளை பிடித்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்வார்கள், இங்கு பிரச்சனை பண்ணுவார்கள், இங்கு தமிழ் தேசியம் பேசப்படும், இப்படி சிக்கல்களாகவே இருக்கும். இந்த சிக்கல்கள் சரியா பிழையா, அவர்கள் செய்யும் ஆர்ப்பாட்டம் சரியா பிழையா என்ற ஆராய்ச்சிக்கு நாங்கள் செல்ல செய்ய செல்ல தேவையில்லை. உண்மையாகவே இந்த சிக்கல்களை நீக்குவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அடிப்படை பிரச்சனை, நீங்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுங்கள், அதிகாரத்தை பகிர்ந்து கொடுங்கள். அதை கொடுத்தால் அனைத்தும் இங்கு சீராகும், யாருக்கும் எந்த கேள்விகளும் இருக்காது. அதுக்கு பிறகு அவர்கள் அவர்களது வேலைகளை அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார். நீங்கள் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அடக்குமுறை செய்வதும், நிலங்களை கைப்பற்றுவதும், மக்களுக்கு பூச்சாண்டி காட்டுவதும், உங் நீங்கள் தான் அவர்களை ஆட்சி செய்ய வேண்டும், உங்களது இஷ்டத்துக்கு தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்று அதை ஒரு சில விடயங்களை மட்டும் செய்து கொண்டு அனைவரும் ஒரு இலங்கையர் ஒன்றாக வாருங்கள் என்ற நாடகம் எல்லாம் இங்கு எடுபடாது. நீங்கள் சரியாக ஒரு அதிகார பகிர்வை செய்யும் வரைக்கும் இந்த நாட்டில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். எனவே இப்படி இருக்கும் பொழுதுதான் இங்கிருக்கின்ற இந்த ராஜபக்ச தரப்பெல்லாம் இதனை பயன்படுத்துகின்றது. அங்கு புத்தர் சிலை அகற்றச் சொல்கின்றார்கள், அங்கு கொடி பிடிக்கின்றார்கள். ஏன் இது நடக்கின்றது என்றால் இங்கு சரியான ஒரு சிஸ்டம் இல்லை, பொறிமுறை இல்லை. நீங்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்து எல்லாம் சரியாக செய்து விட்டால் நாடு முன்னேறி கொண்டிருக்கும். சிங்கள மக்களுக்கும் அது பெரிதாக தோணாதா? அவர்கள் அவர்கள் பாட்டில் உழைக்கின்றார்கள், நாட்டு ஒரு அபிவிருத்தி நிலைக்கு செல்கின்றது. இங்கே அவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற இந்த பிரச்சனையை பயன்படுத்துகின்றார்கள் அரசியல். இவன் இந்த என்பிபி கூட இன்னுமே சரியான ஒரு இடத்துக்கு வரவில்லை. ஏன் இவர்கள் தடுமாறுகின்றார்கள்? ஏன் இவ்வளவு பிரச்சனை வருகின்றது? அவர்களிடம் தீர்வு இல்லை. தீர்வை ஒரு வழங்கக்கூடிய ஒரு தரப்பு வரும் வரைக்கும் இந்த நாட்டில் விமோசனமே கிடையாது.
ராஜீவ், இப்போ மறுபக்கம் இருந்து நான் ஒன்று கேட்குறேன். நிச்சயமாக அதிகார பகிர்வு நிச்சயம் தேவை. இப்போ அதிகார பகிர்வு கிடைத்தால் கிடைத்தால் என்ன மாதிரியான மாற்றங்களை காண முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? சில வேளையில் அதிகார பகிர்வு கிடைக்கின்றது, தமிழர் தரப்பு கிடைக்கின்ற அதிகார பகிர்வை அவர்கள் சரியாக பயன்படுத்துவார்களா? சரியான அதற்கீழே மக்களை வழிநடத்த சரியானவர்கள் இருக்கின்றார்களா? அந்த கேள்விக்கு உங்கள் பதில் என்ன?
இல்லை, இப்போ சிங்கள பக்கத்தில் இந்த நாட்டை வழி நடத்துறதுக்கு சரியானவர்கள் இருக்கிறாங்களா? இல்லை தானே. அப்படி கேட்கலாம். இல்லை, அப்படி இல்லை. இப்போ வெள்ளைக்காரன்கிட்ட இருந்து நாங்கள் இந்த நாட்டை மீட் கேட்கல. வெள்ளைக்காரன் நல்லா தான் வச்சுருந்தோம். வெள்ளைக்காரன் செய்த தேயிலை தோட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். வெள்ளைக்காரன் போட்ட ரயில்வே ட்ராக் தான் பாவிக்கிறோம். வெள்ளைக்காரன் செய்த புகையிரத நிலையங்கள்லாம் அப்படியே இருக்குது. வெள்ளைக்காரன் போட்ட ரோட்டுகளில் தான் தெரிகிறோம். அதற்காக நாங்கள் வெள்ளைக்காரர் அளவுக்கு நாங்கள் நிர்வாகம் செய்வோமான்னு கேட்டுட்டு நாங்கள் அதை விட முடியாது. ஒரு இனத்தின் உரிமை தங்களை தாங்களே ஆட்சி செய்கிறது. அவர்கள் நல்லா செய்கிறார்களோ நல்லா செய்யலோ அவர்களுக்குள் அடிபட்டுக் கொள்வார்கள். அவர்களுக்குள் பல முரண்பாடுகள் வரும். இப்போ சிங்களவர்கள் இந்த நாட்டை சரியாக ஆட்சி செய்யவில்லை என்றதுக்காக நீங்கள் பிரிட்டிஷை கொண்டு வந்து ஆட்சி செய்ய வைக்கலை. செத்தாலுமே கஷ்டப்பட்டாலுமே என்னவோ நான் தான் செய்யணும். இங்கே உருவாகுவார்கள், ஏன் தலைவர்கள் உருவாகுவார்கள். நல்ல முறையிலே ஒரு நிர்வாகம் பெறும். முதல்ல நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்கள் கொடுத்தால் தான் தெரியும். அதற்கு பிறகு அது அவர்களுடைய பிரச்சனை. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபியில் வடக்கை பொறுத்த வரைக்கும் வெறும் நாலு வீத பங்களிப்பு தான் இருக்குன்னு சொல்கிறார்கள். இந்த நாலு வீத பங்களிப்பே இவ்வளவு மக்கள் சேர்ந்து நாலு வீத பங்களிப்பை செய்கின்றார்கள் என்றால் அனைத்து மத்தியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு வங்கி கூட அதனுடைய லாபம் கொழும்பில் தான் காட்டப்படுகின்றது. அங்கு உழைக்கின்றார்கள், இங்கு லாபம் காட்டப்படுகின்றது. எனவே அந்த இடத்தில் அவர்கள் உழைத்து அவர்கள் ஒரு வரியை செய்து அந்த இடத்தை அவர்களே பெருக்கி கொண்டு போகும்பொழுது அவர்கள் உள்ளார்ந்த ஊக்குவிப்பு கொண்டு வரும். எங்களிடத்தை நாங்கள் செய்யலாம் இன்று செய்கின்ற அனைத்தும் இங்கு வருகின்றது. அவர்கள் பேவன் அவர்கள் செலுத்துகின்ற வரி எதற்கு பயன்படுகின்றது கூட அவருக்கு தெரியாது. நாளை ஒரு சிறப்பு அந்த ஆட்சியை செய்து வரி அவர்களுக்கே பயன்படுகின்றது என்றால் அவர்கள் இன்னும் சந்தோஷமாக பல வேலைகளை செய்வார்கள், முதலிடுவார்கள், பலர் பல மாற்றங்கள் வரும். அதுக்கு அவ அங்கே ஒருத்தரும் இல்லை என்றதை நாங்கள் அப்படி சொல்லல, ஏனென்றால் அப்படி வழங்கப்படவே இல்லை என்ற விடுதலை புலிகளுடைய நிர்வாகத்தில் வாழ்ந்தவர்கள் நாங்கள் நன்றாக இருந்தோம் என்றுதான் இன்று வரை கூறுகின்றார்கள். இவ்வளோ செய்திருக்கின்றார்கள், சாதனைகள் செய்திருக்கின்றார்கள். எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் ஒரு ஒரு நிழல் அரசாங்கத்தை நடத்தியவர்களே நன்றாக செய்திருக்கின்றார்கள் என்றால் அதே இரத்தத்தில் இருக்கக்கூடிய தரப்புகள் செய்யும். இன்று செய்ய முடியாத சூழ்நிலை அரசியல்வாதிகளின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்யலாம்? என்ன அதிகாரம் இருக்கு அவர்களுக்கு? அவர்கள் ரெண்டு போராட்டத்தை செய்யலாம், பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு குரல் எடுப்பலாம், தொடர்ச்சியாக வெளிநாட்டுக்கு அழுத்தத்தை கொடுக்கலாம். இதை மீறி உள்நாட்டுக்குள் அவர்களுக்கு செய்யக்கூடிய அதிகாரங்கள் போதுமானதாக இல்லை. இருக்கின்ற அதிகாரங்களை வைத்துக்கொண்டு உள்ளூராட்சி சபைகளுக்குள் இருக்கின்ற முரண்பாடுகள் அதை வச்சுக்கொண்டு நாங்கள் எடை போட முடியாது. நான் முழுமையான அதிகாரத்தை வழங்கி எங்களை மக்களை நாங்கள் ஆட்சி செய்கிறதுக்கான அந்த வழிமுறையை செய்ய வேண்டும். வெறுமனே தமிழ் மக்கள் இல்லை, முஸ்லீம் மக்கள், மலைய மக்கள், இந்த இந்த பொறிமுறையை உருவாக்குறதுக்கான ஒரு வழியை இலங்கை அரசாங்கம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இங்கு இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியாது. அவர்களின் உழைப்பு அவர்களுக்கு பயன்படுத்துறது.
ரைட் ராஜீவ், நான் அந்த கேள்வி இறுதியாக கேட்டதுக்கு காரணம் நிறைய சிங்கள நண்பர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், இந்த நீங்கள் இப்போ இப்போ எத்தனையோ டில்ஷான் நிகழ்ச்சி செய்கிறீங்க, இதுக்கு எங்களுக்கு ஒரு பதிலை பெற்று தாங்க அப்படின்னு. நான் சொல்கிறத சொல்லிடலாம், ஆனால் உங்களை போன்ற ஒருவருடைய பதிலும் தேவை. ஆகவே தான் அந்த இடத்தை நான் பதிவு செய்து கொண்டேன். நன்றி ராஜீவ், இன்று எங்களோடு இணைந்து இந்த கேள்விகளுக்கு பதில் தெளிவுகளை வழங்கியிருந்தீர்கள். உங்களுக்கு நன்றி.
நன்றி டீச்சர்.
நன்றி. ரைட், அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் சமகால அரசியலில் பேசு பொருளாக இருக்கின்ற மக்கள் மத்தியில் இருக்கிற நிறைய கேள்விகளை, பிரதான கேள்விகளை தெரிவு செய்து இன்று நாங்கள் ராஜீவிடம் கேட்டதற்கான பதில்களை பெற்றுக்கொண்டோம். பயனுள்ள காணொலியாக இருக்கும் என்று நம்புகின்றோம். ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் இந்த காணொலிக்கு கீழே கமெண்ட்ஸ் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். அடுத்த நேர்காணலில் நான் ராஜீவிடம் உங்களுடைய கேள்விகளையும் சேர்த்துக்கொள்ள தயார். விடைபெறுகின்றோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.